இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் டிசம்பர் 6ஆம் தேதி 2025 விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் 20ஆம் திருநாள். மேஷராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள். இடமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய நாள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை மிக அதிகமாக இருக்கக்கூடிய நாள். எல்லாருமே உங்களோட ரொம்ப ஒரு இணங்கி போகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெள்ளை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், பணம் பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள். அதே மாதிரி வராத பணம்லாம் இன்றைய நாள் போய் கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். ஃபேமிலிக்குள்ளே சின்ன சின்ன அதாவது விரோதமான எண்ணங்கள், கருத்துக்கள் எல்லாமே உட்காந்து பேசிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாள். சம்டைம்ஸ் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பேசுவீங்க, வேறு ஆப்ஷனே கிடையாதுங்கிற மாதிரி. பட் அது உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கலியுக காமதேனு கல்பவருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கோபத்தை கண்டிப்பாக குறைக்கணும். இன்றைய நாள் எப்படிப்பட்ட கோபமாக இருந்தாலும் கண்டிப்பாக குறைக்கணும். ரெண்டாவது, எழுத்து டாக்குமெண்டேஷனில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. இதில் சைன் பண்ணுறீங்க, ஏதாவது வாங்க போகிறீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து ஹேண்டில் பண்ணுறது தான் கரெக்டு. அதே மாதிரி ஹெல்த்தில் மெயினாக இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் லைட்டாக தலைவலி, கழுத்து சுளுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனம் தேவை. காஞ்சி மகா பெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக பிரயாணங்கள் அதிகமாக இருக்கும். இடமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். தொழிலில் சில மேன்மையான விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சுப செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய அம்சம். ஸோ பொதுவாக இந்த மாதிரி ஒரு நாட்களில் யாருக்காரும் முடியல ஹெல்ப்புக்காக வராங்க, இல்லை ஏதோ ஒரு கருத்துனால அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குன்னா அதை உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது நல்லது. அமோகமான நாள். ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. எல்லாத்துலேயுமே கண்ணும் கருத்துமாக ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தெளிவான சிந்தனை, நல்ல ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமை காப்பது நன்று. கோவத்தை மட்டும் தயவுசெய்து காட்டக்கூடாது. ரொம்ப பொறுமையாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். இடத்துல, பொருளாதாரத்தில், வேலையில் கொஞ்சம் tension, pressure with respect to colleagues இருக்கும். அதே மாதிரி பயணங்கள்லையுமே, அதாவது வேலை நிமித்தமான ஒரு பயணம், அதில் சில சுணக்கங்களும் சில தடைகளும் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகக்கூடிய அற்புதமான நாள். எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழக முடியாது அப்படின்னு புரிஞ்சுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி. முதன்மையான விஷயங்கள் அதிகமான கண்ணுங்கருத்தோடு இருக்கிறது. எதிலும் ஈஸியாக சாதிக்கக்கூடிய திறமை படைக்கிறது. பாக்யஸ்தானத்தில் குரு வக்கரமாக ஆல்ரெடி மிதுனத்துக்கு போயிட்டார். ஸோ நிறைய பிரயாணங்கள், நிறைய ஏற்றங்கள்ங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரிய ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் குரு வக்கரமாக இருக்கார். தேவையில்லாத பிரச்சனை, பஞ்சாயத்து இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மெயினாக பெண்களிடம் வாக்குவாதங்கள் வேண்டாம். மற்றபடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. எதுவாக இருந்தாலும் உட்காந்து பேசி முடிச்சுக்கிறது தான் நல்லது. பிரச்சனைன்னு போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும். மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமோகமான ஒரு காலகட்டம். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்குது. எல்லாத்துலேயுமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகிறது. ஜஸ்ட்டு நீங்கள் பிரத்யங்கரா தேவி வழிபாடு மட்டும் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கும் நல்லது, உங்கள் மனைவிக்கும் நல்லது, உங்கள் ஃபேமிலிக்கும் நல்லது. இன்ஃபேக்ட் நீங்கள் யார் கூட பழகினாலும் நல்ல ஒரு தைரியம் அந்தஸ்து கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, அதாவது லோன் அப்ளை பண்ணி கிடைக்காம தட்டி போயிருந்தாலும் சரி, வெஹிக்கிள் லோன் அப்ளை பண்ணி கிடைக்காம தட்டி போயிருந்தாலும் சரி, வயிறு பிரச்சனை இருந்தாலும் சரி, ஹெல்த்தில் எந்த விதமான பாதிப்புகள், மெயினாக கழுத்து பகுதி, வயிறு, இந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இன்றைய நாள் கண்டிப்பாக ரெடி ஆகிடும். நிறையா ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. மிக முக்கியமான வழிபாடுகளில் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்பராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானம் அற்புதமாக இருக்குது. எந்த விஷயத்தை நீங்கள் டச் பண்ணாலும் சும்மா டக்கு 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 டக்குன்னு நடக்கும். தைரியமாக எல்லா விஷயத்தையுமே நின்று ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பெரிய ஏற்றங்கள் உண்டு. எதுலேயுமே கொஞ்சம் பொறுமையாக போகிறது நல்லது. மற்றபடி பெரிய ஏற்றங்க பிரச்சனைன்னு ஒன்று கிடையாது. தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த நிலைமை தலைகீழாக போதுன்னு நம்ம பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு விஷயம் அது 4ஆம் இடமா இருக்கனால வீட்டில் ஏதாவது எலக்ட்ரிக்கல் ஒயரிங் இந்த மாதிரி கனெக்ஷன்ஸ் ஏதாவது பிரச்சனை வரலாம். அதே மாதிரி தாயார்கிட்ட நட்புகள் ஏதாவது சின்ன பிரச்சனை வரலாம். பட் சந்திரன் குரு அது புதன் வீட்டில் இருக்கும்போது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும், பொருளாதாரத்துலையும் கொடுக்கும், நம்பிக்கை மறுபடியும், அதாவது இழந்த நம்பிக்கை, இழந்த பெயரை மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அமோகமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சி மகாபெரியவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.